அம்பானி அவர் கடல்ல குதிச்சாரு இப்ப அவர் மகன் அனில் அம்பானி வீட்டுல சிபிஐ குதிச்சிருக்கு ரெண்டாயிரம் கோடி எந்த போச்சுன்னு தெரியல அதுலயே ரெண்டு பிள்ளைங்களை முகேஷ் அம்பானி நல்லா இருக்காரு அவர் பையனுக்கு தாறு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாரு கூட பிறந்தவங்க அண்ணங்காரன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரம் கோடி எங்க போச்சுன்னு தெரியலன்னு சிபிஐ உள்ள போகுருக்கு அவரு அவங்க அப்பா கடல்ல குதிச்சது மீன் பிடிச்சதெல்லாம் பாத்துருப்பாருல்ல ஆத்திரி குறை இல்லையா அது மட்டும் செய்யலையா அங்க என்னாச்சு அதை விட இன்னொன்னு இந்த பில் கிளின்டன் கதை சொன்னாரு பாருங்க இது எல்லாரும் சொல்றாங்க ஐயா அதாவது எனக்கு தெரியலங்க இந்த மாதிரி சொல்றது ஒரு மனைவி உட்கார்ந்து பில் கிளின்டனும் அவர் மனைவியும் போய் பெட்ரோல் போட்டாங்களாம் சார் முதல்ல ஒன்னு தெரிஞ்சுக்கங்க அமெரிக்க ஜனாதிபதி தான் வண்டியில உட்காந்துட்டு பெட்ரோல் போடலாம் போக மாட்டாரு பத்திரிகையில எழுதிட்டாங்க அப்படியே நம்ம ஆளுங்க இல்ல இந்த இல்லாமல் யாராவது எழுதுறது அமெரிக்க ஜனாதிபதியோட ஒயிட் ஹவுச போய் பாருங்க ஒரு பத்து மைலுக்கு முன்னாடியே பூரா நிறுத்தி வச்சிருவான் ஜனாதிபதிக்கு ட்ரம்ப் அவர் போய் ரெண்டு பெட்ரோல் போடுங்க அப்படியே சொல்வாரு இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்துல் கலாம் வந்து ஜனாதிபதி மாளிகையை விட்டு கிளம்பும் போது அவர் ரெண்டு பேட்டி கொண்டாந்து வச்சாராம் வச்சு அந்த பூ பூவாளி எடுத்து தண்ணி ஊத்த சொன்னாரா எதையுமே எடுத்துட்டு போலன்னா அதுல அவர் எவ்வளவு அப்பல் கற்ற மனிதர் எல்லாரும் முன்னாடி ஒரு தண்ணியை ஊத்தி அவர் காட்டணும் இன்னொன்னுங்க ஜனாதிபதி மாளிகையை காலி பண்ணி போகும்போது அவர் சூட் கேச நம்ம ஊருக்கு போற மாதிரி தூக்கிட்டா போவார் அவருக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க இந்த நாட்டின் முதல் குடிமகன் அவர் காரில் ஏறி போவாரே தவிர அவர் பெட்டி படிக்கலாம் எவனாவது கொண்டு வந்து வைப்பாங்க அதான் உண்மை நீங்க இங்க பாருங்க எப்பயாவது விமானத்துல சென்னைக்கு போங்க நீங்க எல்லாரு விமானத்துல போனீங்கன்னா உங்க லக்கேஜ் எல்லாம் போய் எடுக்கணும் நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய தலைவர்கள் யாராவது லக்கேஜ் எடுக்கிறதுக்கு நின்று இருக்காங்களா பாத்துருக்கீங்களா விமானத்துல போனவங்க பாருங்க அதுக்கெல்லாம் புரோட்டோகால் இருக்குங்க அதை எடுத்துட்டு போறதுக்கே கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் இருக்காங்க அவர் நேர வண்டி ஏறி போயிடுவாரு லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டுல கொடுப்பாங்க எத்தனை கதையா இப்படி வச்சிருக்கீங்க

ராசை மண்ணிலும் அதுதான் பால்காரர் ஸ்ட்ரைக் பண்ணித்தாருன்னு வைங்க உருக்கு நெருங்கு நடக்க வேண்டியதான் காப்பி எங்க பால்கார் வரட்டும் ஒரு ஆஃப்டர் ஆல் காப்பியே பால்காரு கையில் இருக்கு உங்க புள்ள பள்ளிக்கூடம் போகணும் யார் கையில் இருக்கு ஆட்டோக்காரர் கையில் இருக்கு உங்க வீடு சுத்தமா இருக்கணும் யார் கையில் இருக்கு வேலைக்காரமா கையில் இருக்கு இருக்கா இல்லையாங்க இருக்கா இல்லையாங்க இவ்வளவும் மற்றவங்க கையில் இருக்கு உங்க கையில் என்ன இருக்கு கோபம் இருக்கு ஆத்திரம் இருக்கு பேச்சு இருக்கு என்ன இருக்கு நாம் பிறரை சார்ந்துதான் வாழ்கிறோம் அதான உண்மை பிறன் கையில தானே நம்ம வாழ்க்கையின் பெருபகுதி இருக்கு குமாரசாமி ராஜா ஐயாவை பத்தி இவங்க சொன்னாங்க உம்மந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவரே உடல் நலம் இல்ல நான் ஓய்வு பெறுகிறேன் எனக்கு இந்த பதவி வேண்டாம் அந்த காலத்துல இருந்தவங்க எல்லாம் பதவி வேண்டாம்னு சொன்னவங்க அப்ப உடல் நலம் இல்லாது இருந்தார் குமாரசாமி ராஜா அவரை தான் இந்த பதவிக்கு வர சொன்னாங்க என்ன சொன்னாங்க தெரியுமா அந்த காலத்துல அது மெட்ராஸ் தமிழ்நாடு மட்டும் கிடையாது ஆந்திரா வரைக்கும் அவர்கிட்ட நேரு தலைமையில ரெண்டு காரணம் நம்மளுடைய அரசு வந்து ஆந்திரா வரைக்கும் இருக்கு ஒமத்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கு தெலுங்கு தெரியும் உங்களுக்கும் தெலுங்கு தெரியும் பிரச்சனை வந்தா ஈஸியா சமாளிப்பீங்க எல்லாரும் சொல்லி கட்டாயப்படுத்தினதால தான் அவர் ஒத்துக்கிட்டார் நீங்க நிம்மதியா இருக்கீங்கன்னு வைங்க எதிரில் இருக்கிற ஒரே ஆள் ஒரு கமெண்ட் அடிச்சானா நீங்க ஒண்ணுமில்லாம போயிடுவீங்க உங்களே யாராவது பார்த்து நாலு தடவை என்ன நீங்க வெளிஞ்சிக்கிட்டே போறீங்க இது கவலை இருக்கா முகம் சரி இல்லையா வர வர மெரிஞ்சிக்கிட்டே போறீங்க பத்து தடவை சொன்னான்னு வைங்க நீங்க போய் வீட்டுல கண்ணாடி முடியாது நிப்பீங்க மெரிஞ்சிட்டு சார் அது காதுக்குள்ள க்கிட்டே இருக்கும் சார் அதனால தான் இளம் பிள்ளைங்க ஏன் காதல் வையப்படுறாங்க பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பொண்ணு நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க யாராவது சொல்லி இருக்கோமா அப்பா சொல்றா ஏய் நீ ரொம்ப அழகா இருக்கடி அம்மா சொல்றதா ஏன் மூஜா அங்கே வச்சு கண்ணாடியே பார்த்துட்டு இருக்கேன் உன் முகரையை ஓயாம கண்ணாடியில பாக்குறது அப்படி தானே அம்மா சொல்லுது ஏன்னா எங்கேயோ ஒரு இருக்கிற அந்த பொண்ணை பார்த்து ஓ க்ரே யூ ஆர் லிக்கிங் ஹோசம் அப்படின்றாருல்ல இது அதை காதலை சொல்லிக்கிட்டே இருக்கு ஆனா நாம் தோற்றம் நம்முடைய சிந்தனை எல்லாத்தையுமே யாரோ எங்கிருந்தோ கண்ட்ரோல் பண்றாங்க அதுதான் உண்மை அதுதான் நம்முடைய பார்க்கிறதுனா என்ன ஒண்ணு சொல்லிடுற இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வாணிகம் நடக்குது இந்தியாவோட வாணிகம் எதை நம்பி இருக்கு ட்ரம்ப் போற நம்பி இருக்கு அவர் மட்டும் நாளை கழிச்சு ஐம்பது பர்சன்ட் வரி போட்டார்னா கதை முடிவு என்னென்ன பாதிப்பு வரும் நமக்கே தெரியாது ஏற்றுமதி பாதிக்கும் பொருளாதாரம் பாதிக்கும் திருப்பூர் மாதிரி இருக்கிற பனியன் தொழில் பாதிக்கும் இப்ப நம்ம சொல்லலாம்ல எங்கள் வாழ்க்கை எங்கள் கையில் ட்ரம்ப் ஆகுது சொல்லலாமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அவருக்கு என்ன ரஷ்யாவை படி வாங்குறதுக்கு இந்தியாவை போட்டு பாக்குறாரு இப்ப நம்ம வாழ்க்கை எங்க இருக்கு ரஷ்யா இருக்கா அமெரிக்கா இருக்கா யார்கிட்ட இருக்கு நிறைய சொல்லலாங்க உங்க வீட்டில் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கலாம் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு பிரச்சனையான ஆளுன்னு வைங்க என் வீடு கோகுலம் சார் வீடு வீடு அருமையான சொல்லலாம் பகது வீட்டுக்கார சாயந்தரம் ஆறு மணிக்கு அரசாங்க கடைக்கு போயிட்டு வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கத்துறான் இருப்பீங்களா இருக்க முடியுமா எனக்கு என்ன என் மனைவி நல்லவர் நாங்கள் ஒற்றுமையாக பேசுகிற சொல்ல முடியுமா முடியாது நிறைவாக விநாயகர் திருக்கோயில் மகாபாரதம் யாச முனிவரின் மனதுல தயாரான ஒரு கற்பிதமான காவியம் ரொம்ப காலமாக அவர் மனசுலேயே சேர்த்து வச்சிருந்தாரா மகாபாரத கதை அதை எப்படி எழுதுறதுன்னு அவருக்கு தெரியல பிரம்மாட்ட கேட்டாரா இது புராண கதை பிரம்மாட்ட கேட்டுருக்கிறாரு என் மனசுல இருக்கு பாரத கதை ஆனால் எழுதுறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல இப்போ பிரம்மா சொன்னாரா கணபதியை நினை கணபதி வந்திருக்கிறாரு அப்ப சொல்லியிருக்கிறாரு நிறுத்தாம நான் எழுதுவேன் நீ விட விடாம சொல்லணும் நிறுத்தினா திரும்ப எழுத மாட்ட இவர் விடாம சொல்லி இருக்கிறாரு எழுதுவதற்கு அன்றைக்கு கணபதி தன் தந்தத்தை ஒழித்து எழுதினார் மகாபாரதம் அரங்கேறி மக்கள் மத்தியில் வருவதற்கு கணபதியை துணை கொண்டுதான் வியாசரால் செய்ய முடிந்தது என்றார் பரிசை எழுதுறோம் எழுதுற வரைக்கும் என் கையில தான் அப்புறம் மார்க் போடுறது யாரு கையில ராஜகுமார் கையில் அவர் தானே அவர் பத்துன்றதை யார் முடிவு பண்றது யார் முடிவு பண்றது யாராவது கேட்க முடியுமா ஒன் ஒரு மார்க் போடலாம் எஸ்ஏ கேள்வினா அவர் போடுறது தானே மார்க் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை முதலில் இறைவன் கையில் பிறகு நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் கையில் ஐயா ஒரு பயணம்னு சொன்னாரு அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் பயணத்தில் எப்போவுமே துணை ரொம்ப முக்கியம் துணையோடு அல்லது நெடுவழி போகையில் துணை இருந்தாதான் நீங்கள் வழி பயணம் நல்லாயிருக்கும் வண்டி பயணமும் வாழ்க்கை பயணமும் நல்ல துணை கிடைத்தால் தான் நல்லாயிருக்கும் தான் கல்யாணத்தில் அந்த அம்மா கையை நம்ம கையில் பிடிச்சி கொடுத்து ரெண்டு பேர் பத்திரமா போங்க பேசிக்கிட்டே போங்க சண்டை போடாமல் போங்க இனி உன் வாழ்க்கை யார் கையில அவன் கையில அவன் வாழ்க்கை யார் கையில ஓம் கையில அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க விநாயகர் சன்னிதி முன்னாடி அவரை முன்னாடி வச்சு நல்ல துணையோடு வாழ்க்கையை நடத்தலாம் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் இணைவலியும் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி வலி இனைவழி வலி மாற்றான் வலி வலி பகைவனுடைய துணையையும் பார் உன்னுடைய துணையையும் பார்னு வள்ளுவர் சொல்லி அதுதான் உண்மை பிறர் கையில் தான் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி சாமி அவர்களுக்கு என்னுடைய குருவின் சார்பில் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் பெரியோர்களே ரொம்ப ஒரு அற்புதமான இடம் இது நீங்க எல்லாரும் கூடியிருந்து கேட்கிற இந்த காட்சி இருக்கே இது ஒரு மேலான காட்சி இது பாரதியதுக்கு வேற ஒரு சொல்லு கொடுப்பான் இப்ப அது குழப்பத்தில் கிடக்கு அதனால அதை நான் சொல்லலை ஒரு சொல்லு கொடுப்பான் அற்புதமான காட்சி இது இந்த சூழல்ல நம்ம கையில நம்ம வாழ்க்கை இல்லை பிறர் கையில் இருக்கு அப்படின்னு இந்த கட்சி பிடிச்சிருக்கு இந்த கட்சி நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கலைக்கு வரைக்கும் நிக்கிறாங்க நீங்க இப்ப என்ன முடிவு பார்த்திருக்கீங்க எனக்கு தெரியாது ஆனாலும் ஒன்று நான் சொல்லுவேன் குழந்த பிறந்த ஒரு அஞ்சு ஆண்டுகள் இருக்கு இல்லையா அந்த அஞ்சு ஆண்டுகள்ல அது கையில வாழ்க்கை இருக்கா அவங்க அம்மா கையில வாழ்க்கை இருக்கா அம்மா கையில வாழ்க்கை இருக்கு அப்ப பிறகு கையில் நம்ம கையில் ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஆகி போகுது நம்ம